ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். AkshayaLagnaPathadhi சிவகாம சுந்தரி. இப்போ வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தோட எப்படி உருவானது அப்படிங்கிற கதையை பற்றி சிறு சுருக்கம் பார்ப்போம். கைலாயத்தில் ஒரு நாள் பார்வதி தேவி வந்து பரமேஸ்வரர்கிட்ட கேட்குறாங்க, பூலோகத்தில் வந்து மக்கள் வந்து சந்தான விருத்தி, செல்வ வளத்தோடையும் குபேர சம்பத்துக்களோட வாழறது எப்படி, அதற்கான வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பரமேஸ்வரர் வந்து சொல்கிறார், இது எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கு இந்த கதையை சொல்கிறாரு. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா மகத நாட்டில் வந்துட்டு குண்டிகாபுரம் அப்படின்னு ஒரு சிறு குக்கிராமம். அந்த கிராமத்தில் வந்து சாருமதி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கூட்டு குடும்பம். அந்த காலத்துலலாம் ஒரு குடும்பத்தில் 10 பேர் 15 பேர் இருப்பாங்க. அப்போ அந்த கிராமத்தில், அந்த குக்கிராமத்தில் அந்த சாருமதிங்கிற பெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு எழுந்து வாசலில் கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு நித்திய அனுஷ்டானங்களை பண்ணுறது, அப்புறம் வந்து சமையல் பண்ணுறதுலேருந்து அத்தனை பேருக்கும் கணவர், மாமனார், மாமியார், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தேவைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் தினம் தினம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களோட வாழ்க்கை ரொட்டீன் அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்படி இந்த பெண் வந்து தினம் ஒரு நாளை போல் அந்த வேலைகளை இப்போ கரெக்டாக அந்த டைமுக்கு அந்த வேலை அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தை பயன்படுத்தி கரெக்டாக பண்ணிகிட்ருக்கவும் மகாலட்சுமி வந்து விடிய காலம்புற அப்படியே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வராங்க. ஒரு ஒரு வீடாக யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கறது அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும்பொழுது இந்த பெண் வந்து ஒரு நாளை போல் தொடர்ந்து இதை அந்த பெண் செஞ்சிட்ருக்கா அப்படிங்கும்போது மகாலட்சுமிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.